வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவேளையில் ராசியை மாற்றி மனித வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் நுழைய உள்ளோம். இந்த மாதத்தில் பல கிரகங்களின் நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களால் புத்தாண்டின் தொடக்கம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாம். கிரகங்களில் அசுரர் குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுகின்றது. இந்த சுக்கிரன் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களின் அதிபதி ஆவார். மற்றும் இவர் 26 நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றுவார். அதுவும் டிசம்பர் மாதத்தில் சுக்கிரன் 2 முறை ராசியை மாற்ற உள்ளார். ஒரே மாதத்தில் 2 முறை சுக்கிரன் ராசியை மாற்றுவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே காணப்படும். அதில் முதலாவதாக டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிரன் மகர ராசிக்குள் நுழைய உள்ளார். அதன் பின்பு டிசம்பர் 28ஆம் தேதி கும்ப ராசிக்குள் நுழைய உள்ளார். இப்போது சுக்கிரன் டிசம்பரில் 2 முறை ராசியை மாற்றுவதால் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்க போகின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக கும்பம். டிசம்பரில் 2 முறை ராசியை மாற்றும் சுக்கிரனால் கும்ப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் கிடைக்கப் போகின்றது. முக்கியமாக நிதி நிலையில் நல்ல உயர்வு ஏற்படும் வாய்ப்புள்ளது. பல வழிகளில் இருந்து பணம் தேடி வரும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். பணிபுரிந்து கொண்டிருப்பவர்கள் செயல்திறன் பாராட்டப்படும். உடன் வேலை செய்வோரின் முழு ஆதரவும் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாகவும் இருக்கும். காதல் திருமணம் செய்ய நினைத்தால் ஆசை நிறைவேறும். சிம்மம். டிசம்பர் மாதத்தில் நிகழும் சுக்கிர பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கப் போகின்றன. முக்கியமாக திருமணமானவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மற்றும் விவாதங்கள் முடிவுக்கு வரும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் பெறக்கூடும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீண்ட நாட்களாக சந்தித்து வந்த உடல்நல பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
ரிஷபம். டிசம்பரில் நிகழும் சுக்கிர பெயர்ச்சியால் ரிஷப ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவார்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய வேலை வாய்ப்புகள் பெறுவீர்கள். தொழில் தொடர்பான நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த பயணங்களால் நிறைய லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.